200 கிலோ வைக்குமா?
450 கிலோவா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் மிஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா Kalmunai கடற்கரை ஓட்டம் வந்து நாங்கள் ஒரு சாப்பிடுவோம் அப்படிங்கிற பக்கம் வந்து நாங்கள் வார வழியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட புறவு வந்து கடற்கரை பக்கம் ஏதோ ஒரு பெரிய ஒரு உருவம் ஒதுங்கி ஒதுங்கி இருக்குடா, ஒதுங்கி இருக்குடா, வாடா வாடா. அப்படி ஒன்று ஒதுங்கிக்க வாய்ப்பு இல்லைடா, நீ ஏதோ வேற கண்டு நான் நினைச்சு இல்லை நீ வெட்டு வெட்டு நான் வெட்டி வந்தீங்க பார்த்தா நான் நினைச்ச வந்த இடத்துல பார்த்தா பெரிய ஒரு ஆமை உண்டு கரை ஒதுங்கி இருக்கு, ஏதோ முட்டை கிட்ட விட்டுட்டோ அதை பார்க்கல ஆக்கலிக்கான்னு பார்த்தா என்னடா அப்படி விட்டது திருக்க, அதாவது யானை திருக்கியா, யானை திருக்கு தானே, யானை திருக்க கிட்டத்தட்ட 450 500 கிலோ உள்ளது.
இருக்கு.
500 கிலோன்னு வைங்க, 500 கிலோ திருக்க புருவம். அதைத்தான் நாங்கள் வீடியோவில் எடுத்துக்கோம்.
சரி, இன்னும் கொஞ்சம் தலை 1000 கிலோ ஒன்று வைங்களேன் அப்படின்னா.
நம்ம சரி 1000 கிலோன்னு வைங்க. நம்ம சேனலுக்கு பிடிச்ச நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வாங்க இப்படி
எத்தனை? ஒரு 200 கிலோ வைக்குமா?
450 கிலோவா?
தேவையான எடுத்துட்டு போனா ஒரு 1000 ஒரு துண்டு.
எல்லாரும் ஃப்ரீ, எல்லாரும் ஆளுக்கு ஒன்று துண்டு எடுத்தோம். கிலோ என்ன மாதிரிண்ணா? எவ்வளோ? 100 எடுக்க போறியா? எடுக்க நான் வாங்கிடு. வலையில வந்தது அது கரெக்ட், சும்மா வலையில இருந்து கிடக்கா.
கடவுளை இல்லை அப்படியே.
என்ன வாங்க போறியா? பாரு
மாமா உரவாம வெட்டக்கூடிய.
திருக்கு எவ்வளவு பெரிய திருக்கு தான் நான் பார்த்துட்டேன்டா வாழ்நாள். ஆடா பாப்போம் திருக்கடை வாழலாம் பாப்போம்பா. திருக்க வாழை வெட்டி எடுத்து கரியாக்கலடே ஓண்டா தேவைப்படும்.
என்ன வாங்க முடியா? வாங்கிடா ஒரு கிலோ வாங்க. ஆ வாங்கிடு வாங்க, நான் கொடுக்கேன். மாமா ஒரு கிலோ எடுக்கலாமா? ஒரு கிலோ எடுக்கலாமா? ஓ கறி சரி மாட்டேனா? மனத்து போயிட்டான்டா. டைசிக்கு புருஷுக்கும் ஓகே. இது அவங்க பிடிக்கலடா, கடல் அலையோட வந்திருக்குடா அப்படியே. ஆ வேலை அப்ப எப்படா மனத்து போற? மனத்து போயிட்டான் சொன்ன மனங்க எனக்கு மனத்து போயிட்டான். அந்த புருஷுக்கு வாங்கிட்டு போப்பியா? அவன் முழந்தோன்னு போக மேடா கட்ட நீ சாப்பிட்றண்டா வாங்க புருஷுக்கு. அப்ப இதை பற்றி யாரு கொடுக்க வாங்க?
கருவாடு கொடுத்துருவாங்க.
எனது போட்டாங்க விழுக்கிறதுக்கா? இது எந்த ஏரியாடா இது உள்ளது?
இந்த இதுதானே
ஆ திருநெல்வேலி அதே Kalmunai beach ரோடு தானே அது?
அடிக்குதா?
வீடியோல எடுத்துட்டு வரோம் நாங்க, சரியா? என்ன இடம் சொன்னீங்க இது?
Kalmunai.
Kalmunai beach தானே? அப்ப அது Kalmunai தானே ஃபுல்லா?
எத்தனை யூடியூப்ல சப்ஸ்கிரைபர்?
13,000 கிடக்கு ப்ரோ.
13,000. ஏன் அடிக்கல என்ன?
கே தான் 13,000 கே.
1000 மண் கேலோ.
ஓ இது 13 கே.
காசு அடிக்கா?
அதெல்லாம் யூடியூப்காரன் சொல்ல மாட்டான் ப்ரோ, காசு எவ்வளோ வருதுன்னு.
தெலுங்கு ப்ரோ. ஓ யூடியூப்ல சும்மா அப்படி இருக்க.
வாங்க வாங்க ஆகலை செழுப்போம் வாங்க. நீங்க என்ன செய்யறீங்க? இன்றைக்கு பார்த்து மைக்கெல்லாம் சொல்லி நம்ம கண்டன் எடுக்க மாத்தியா?
வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கல்முனையில் இருக்கோம். இப்போ Kalmunai நாடி அடிங்க வரும். வீடியோ போட்டிருக்கேன் நிறையா வீடியோ. என்னங்கடா உங்களை பற்றி நான் பாடுற பாரு. வீடியோ அப்லோட் ஆகி கொண்டுக்கா.
ஐடி பேர்
Pk vlogs Tamil அடிங்க. நீங்கள் Kalmunai அடிங்க, நம்ம வீடியோ வருது இல்லைன்னு பாருங்க. அது சொல்கிறேன் நம்ம நியூ சப்ஸ்கிரைபர் ரெண்டு அடிச்சிட்டீங்களா?
இல்ல வா.
Kalmunai அடிங்க கஷ்டப்படாம. அதான் லேசாக சொன்னோம் உங்களுக்கு. ஆடா ப்ரோ, ஃபோட்டோ ஷூட் சட்டா ஒரு ஏரியாடா. நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன் காய்ஸ். நீங்கள் எவ்வளோ வந்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் அப்படியே வடிவ பண்ணலாம் வருது. ஆனால் கொஞ்சம் முன்னுக்கு போனீங்கன்னா செத்துட்டீங்கன்னா என்னடா கேட்கக்கூடாது. இல்லை ஆர்வ கோளாறுல பாசிக்கு மேலே ரெண்டு வடியாக்கிற போயிட்டு வந்து எப்படி அளவு பாத்தியா? டேய் இவ இப்படி ஒரு இடம் இருக்கு நமக்கு தெரியாம போயிட்டாடா அவ்வளோ நாளா. நம்ம வார குறைவு ஒருத்தனு கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்த்தீங்கன்னா என்ன சாமான் ப்ரோ? திருக்க 400 கிலோல திருக்க அலையில அடிச்சு வந்திருக்கா. பிடிபட்டுக்கா ப்ரோ அது? அந்த சும்மா அலையில வந்திருக்கேன் அப்படியே. அதை வலை போட்டு இழுத்துருக்காங்கண்ணே. அப்படியே அலையில வரைக்கல வலை போட்டு இழுத்துருக்காங்க. ஆனா அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடல நினைக்கிறேன். மனத்துன்னு சொன்னாரு. நம்ம நாய்க்கு அது இது கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். எது அவர்தான் ஒரு கட் கிடக்குடா. அந்த கட்டுக்கு மேலே போய் பார்ப்போம் அப்படியே. சரியா? உங்களுக்கு நான் போட்டோ இதை எடுத்து முடி எப்படி தரேன் சரியா?
ஒருத்தர் நம்ம ஒரு ஓட்ட விட்டு அடிக்கிறான். அது அதான் பறக்க அடிக்கணும். வாங்க அந்த நாடு இருக்கிற திருக்கை எம்பி பாப்போம். அப்படியே திரும்பி எத்தனை மணி மாமா வெட்டி முடி பாரு.
இப்படியும்
என்ன ஒருத்தர் என்ன கூட ஒருத்தர் கிணறு ஒன்று கிடக்கு, கிணறு ஒன்று கிடக்கு.
அடிச்சு விடுங்க போட்டீங்க.
அது என்ன சுனாமில அடிச்சு கிடக்கு?
இல்ல இப்ப
இஞ்சானே வந்த வெள்ளத்துக்கு தென்னை மரத்துல முடங்கிட்டு போனது.
ஓ ஆ
அதானே இது.
அந்த வெள்ளத்துக்கு இதெல்லாம் உடஞ்ச வெள்ளத்துக்கு
இதெல்லாம் உடஞ்சி வெள்ளத்துல இப்போ வந்த வெள்ளத்துல
உடஞ்சு விழுந்து விழுந்து கிடக்கு.
நிறைய தென்னை பிள்ளைகள் போனதா இதுல?
இந்த உளுந்து கிடக்குறேன். உடச்சாலிட்டான் போயிருக்கு முழுதையும்
அடுத்த மரங்களா என்ன நடக்கிற உடம்புல நம்ம மரம் உயரமா இருக்கு.
மரம் அப்படியே சும்மா வெளியாக்குறாரு. இல்லடா வெட்டி போட்டு கொஞ்சம் வெளியாக்கி தூக்கிறீ அப்புறம் அது அப்படியே இல்லை. வா அந்த கட்டை வாப்போம். இவடத்து எத்தனை கட்டுற கிடக்கு. ஆனா அந்த கட்டில் கடும் மழை வரும்னு நினைக்கும் ப்ரோ. இங்கே இருக்கு. ஆ
இஞ்சோட கேட்கிறாங்க.
இவனு மறைஞ்சு மறைஞ்சு ஒரு நாள் இல்ல.
அடிச்சா
அந்த திருக்கவால் அடிச்சா இருக்குன்னு சொல்றாதான் அது.
எப்ப சொல்ற போயிட்டு
சார் இதுக்கு இந்த தெரிஞ்சிருந்தா நான் மைக் எடுத்து வந்து போறேன் ப்ரோ.
நான் சொன்னதை கொண்டு போய் சொல்லுவாங்க கேட்டியா?
சரி பரவாயில்ல, மைக் எடுக்காமலே கதைக்கலாம். இது ஃபுல்லா போகும் போல அந்த தொங்கல் மட்டும் அப்படியே ஃபுல்லா கல் தான் கிடக்கு.
அதுதான் கொஞ்சம் உயரமா இருக்கும்.
எது இருக்கிறதா?
அங்க இருக்கு.
அதெல்லாம் கூட கல் கிடந்த மாதிரி வந்து
அது கொஞ்சம் பள்ளமா தெரியுதுடா.
இது கொஞ்சம் இப்போ உயரமா தெரியுதுல அடுத்து. வா சரி, போட்டோ ஷூட் பண்றதுக்கு சூப்பரான பிளேஸ் ஆகுது. நம்ம இதுக்கு முதல்ல இந்த கடற்கரை மண்ணில் இறங்கல, எதுவும் இறங்கிருக்கேன். நம்ம அங்கால அங்கால நான் இறங்கிருக்கேன்டா. அங்கல இந்த கல்லுக்கிட்ட நான் இறங்கவே இல்லை.
இங்க எங்க இருக்கு மண் அரிசி அந்த சைட்டை பாருங்க.
என்னத்துக்கு அந்த கல்லை பிரிச்சு பிரிச்சு போட்டுருக்காங்க ப்ரோ? நீங்க ஒரு ஏதாவது சொல்லுவிய ப்ரோ? சொல்ல விரும்பலையா? அவனோட ரத்தத்திலையும் மூளையில ஊர்னது வீடியோ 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 எடுக்கணும். என்னடா ப்ரோ? ப்ரோ அது எப்படி அப்படியே நெல்லு வாரன் அவன் முன்னுக்கு நான் போஸ்ட் கொடுத்தான்.
டேய் நீ போய் அலையும் வருது இல்லடா.
ஆனா தண்ணி மேலால வந்துச்சுன்னா ப்ரோ பழுக்கும்.
இல்ல அந்த பழமண்டிக்கு தெரியுமா, கடல் நிழலாகிற என்ன நடக்குது அதான்.
வந்து அலைய பார்த்து எப்படி
அதான் நீ வரையும் அலை வருது பாத்தியா? இப்படிதான் கடல் நிழல். இங்கே போங்கப்பா, இங்கே போங்கப்பா.
இதை பார்த்து நம்ம என்ன சொல்றது? சரி, இந்த சைட் ஷேப்பை பார்த்து எவ்வளோ அழகா இருக்குது. வாங்க கிழிஞ்சாலும் குளிப்போம்.
சரி இங்கே
வா அந்த காட்டு சும்மா சுத்தி பார்த்துட்டு வருவோம். அப்படியே பைக்கில் எடுக்கும் ப்ரோ, இங்கே எடுக்க மாட்டாங்க. ஆறு நிறைய பேர் வந்து நிற்காங்க இடத்த. என்னத்துக்கு வந்து கடைசியாக வீடியோ எடுக்க வந்துட்டோம் நம்ம இடத்துல. ஓகே ப்ரோ, அனுப்பிடுறோம் ப்ரோ. சரி, என்னடா இந்த மண் புதையுது, கடுமண் வந்துக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கடலை பார்த்தீங்கன்னா என் முன்னுக்கு வந்த மாதிரி இருக்கு அப்படியே கிட்டத்தட்ட.
கொட்டு அந்த கொட்டை பறிப்பாங்க.
ஓ
அது பறிச்சு விட முன்னுக்கு கல் வச்சு கட்டுப்பட்டீங்க கனமாக இருக்கிறது கீழே அடிச்சுட்டு கொண்டு போயிட்டு.
ஆமாம் வருது. அதை அடிச்சு கொண்டாங்கள கொண்டு வச்சுக்க என்னடா அது? அப்போ
இல்லடா அந்த கொட்டு சீமந்தில் கட்டு இறக்குறாங்க.
ஓ
அதை இறக்கி போட்டு மேலே அந்த இதுக்கு மட்டும் இது வச்சு
ஆ ரைட் ரைட், மேலே உயர்த்தி வச்சுக்க. அது இப்போ அடி அந்த மண் தெரியுதுண்ணே. எவ்வளோ தூரம் அலை வந்துருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு மட்டும் அலை வந்துட்டு தொங்கல் மட்டும் வந்துக்காடா அலை. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலையை பின்னி கொண்டு இருக்காங்க.
இங்கெல்லாம் ஃபுல்லாக வலையில் இருக்கிற இந்த அதாவது மீன் தொழில் ஈடுபடுறவங்க தான் கூட இங்கே பக்கம், இந்த கரையோர பக்கம். அடுத்த போமா, அப்படியே போமா. சரி வாங்க, அப்படியே அந்த திருக்கையும் கடைசியாப்பா இல்லை வட்டி கொண்டு இருக்காங்க வெட்டி.
இதுக்கு ஆமன் சொல்லி தோணுனே.
ஆமாம், நான் கடைசியாக நினைச்சு என்ன தெரியுமா, அதை பார்த்துட்டு ஏதோ ஒரு ஆமை பிடிபட்டுருக்கு, சரி போய் பார்ப்போம். நான் இன்னும் அந்த கடல் ஆமை இன்னும் பார்க்கவே இல்லை நிஜத்தில். இவ்வளோ பெரிய ஆமையான்னு சொல்லி போடுறாங்க. ஆனால் பார்த்தா சம்பவம் வேறு.
இல்ல அங்க வந்து அந்த மீனையும் திருக்க மீனையும் பார்த்துட்டு கேட்டாரு கேள்வி பாரு, என்ன பெரிய ஆமையாண்டு.
இல்லடா, அந்த அந்த ரெக்கையை பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுச்சு?
நான் அங்கிருந்து பார்க்க பாலை கண்டு வந்து அங்கிருந்து வரல.
நான் வாழை பார்க்கல, ரெக்கையை தானே பார்த்து மெயின் பண்ணி வந்து நான் பார்த்தேன். என்னடா இது ஆமையை, ஒரு வேளை ஆமையை பப்ளிக்க போட்டு வெட்ட மாட்டானே, பெரிய பிரச்சனையாகுமே இவிடுத்த. சரி இந்த கிட்ட போனதான் தான் நம்ம தலைவன் திருக்கதானுங்கோ
என்னது கொம்பு திருக்கண்டவனு
என்னோ திருக்காது. கிட்டத்தட்ட அது வந்து 400 கிலோவா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இப்படி தான் நம்ம மீட்டிங் போட்டிருப்போம் சின்ன வயசுல. அதே மீட்டிங் எப்போ போடுறாங்க? சரி, சின்ன வயசுல இப்போயே நம்ம அந்த மீட்டிங் தான் போடுறோம். வயசு போய் அவங்க போடுறாங்க. பல அவங்களோட பல நாள் நண்பர்களாக உண்டா சேர்ந்து ஒரு மீட்டிங் போய்கிட்டு போடுறது அப்படிதானே? நண்பர்களோட சேர்ந்து விளையாட்டு. ஆனால் அவரோட கடும் அலை சரியான பள்ளத்தாக்கு கடலை பார்த்தீங்கன்னா வர வர முன்னுக்கே வந்துட்டு போல ஃபுல்லாக. என்னன்னு தெரியல, கொஞ்ச நாள் கூடிய நம்ம இதுக்குள்ளேயே எதிர்றோம், கல்முனைக்குள்ளேயே எதிர்றோம்.
Kalmunai
என்னன்னு தெரியல, Kalmunai நம்மளை போட்டு இழுக்குது ஒரு பக்கம் காந்தி சக்தியா போட்டு. ஐயா வலை ஏழு அங்கே இருக்கு, வெட்டி முடிச்சு போய் நிற்காரு. என்ன விடுங்கடா சாமின்றத மாதிரி. நானே கேட்டா வெட்டி வெட்டி நாயலுக்கு இதுகளை போட்டு அந்த 3 நாள் மணக்குண்டு வெட்டுறாரா
வட்டி என்ன கேட்டு போவோம் மிச்சம்
அவர்? அவருக்கு தேவைக்கு வெட்டி எடுத்து போய்க்காரா? ஒரு ஒரு சைட்டா போட்டு வெட்டுறாரா அவரு? ஆனா நீ எப்படிடா கண்ட பொதுவாக பெரிய ஒரு உருவம் கரைக்கு வந்திருக்கிண்டு? ஆ
இல்ல ஜோதிச்சு வந்து நான் வீடியோ கொண்டு இல்லை, நான் கொண்டு வந்தா வீடியோ எடுக்கலாம்னு அவனா தூக்கிட்டான்.
திருப்பாச்சி அந்த அந்த வாழை தூக்கி பார்க்கலாமா?
அடுத்த நடக்குது, அடுத்த நடக்குது மாப்பிள்ளை போட்டோம்
இதை கொண்டு மூடி வைக்க போறாங்களா அங்க?
அங்க இதெல்லாம் வந்து குடத்தை கண்டிக்கல, அங்க வந்து இருக்காரு.
எஸ், அப்படியே இருக்கலாம். இல்ல
என்னன்னா உங்களோட அறிவு நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லை.
டேய் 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 என்னடா தின்றீங்க அடுத்து? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய உருவண்டா இது. வாடா வா முட்டை வெடிச்சு கிடிச்சு வரக்காதா? டேய் இதுல ஒரு மனுஷன் உருவமே உள்ள போயிரும் போலனே.
சாகு வடி தொடங்க வட்டி சாகு
தொட்டு பார்க்குறேன் நான் இருக்கா மண்ணுக்குள்ள போகிறதுக்கு முதல்ல. அது
இது கனாலா நான் கரைக்கு வந்தது. கனாலா கரைக்கு வந்தது.
சரி, வலையினுடைய
வலையில வந்தது.
வலையில வந்ததானே இது? இவ்வளோ பெருசு வருமா? அப்போ ஏன் மனத்து போயிட்டு டக்குண்டு?
இது ரெண்டு மேலே கட்டி போட்டுக்கா
ஆஹா ஆ
பிடிச்சி இது ஒரு ஆள் கஞ்சி ஒரே
ஓ ஓ.
இந்த கிழமை குடிக்காத
ஆனால் கரை கூட இருந்தா நல்லா விலைக்கு தட்டிக்கலாம். அண்ணே
இது வந்து பூ தான் காட்சி, பூ குடிக்கிற அதுதான் காட்சி.
என்னண்டு? ஓ பூக்கு தான் காசுண்ணே.
அது மட்டும் 3 லட்சம் பூ.
பூக்கு மட்டும். அந்த பூ எடுத்து என்ன செய்யறது? ஆஹா ரைட் ரைட். பூக்கு தான் காசு.
கிலோ வந்து 50,000 கிலோ 50,000.
ஒரு கிலோன்னு அந்நேரத்தில் கொண்டு வந்தா வட்டி எடுத்துக்கலாம் கறிக்கண்ணே.
அது நேரத்தில் வந்தா தான் இது கொண்டு இது ஆழத்துல
ஆனது இருக்குண்ணே. அப்போ இது சமைக்க எடுக்கிறலண்ணே.
எடுப்போம்.
ஆ வாழ்டா பாத்தியால எப்படி வாழ் இதாண்டா சாமம் போடுறதுக்கு. இது என்ன வாள் நீங்க செஞ்சு எடுத்த நீங்க?
இது வந்து கத்தி வந்து 8,000 வரும் தேங்கி
இங்க ஒரு கத்தி.
அடா இதை கொஞ்சம் புடி ப்ரோ.
வாழ்த்துக்கிறா.
ஏய், அவனை பொட்டை கத்தி வச்சு கேக் கொண்டு தூக்கி கொண்டு வச்சவனுகள்.
மாறா நான் இங்க
நீங்க வெட்ட மாட்டீங்க, வாங்க. வெட்ட கொடுத்த காணும்.
யாரோ போடுறேன் தெரியல, போட்டுடுயா. வாங்க வாங்க வாங்க. கிலோ கிலோ 500 ரூபா, கிலோ 500 ரூபா.
கை பட்டனே போகும்.
8000 ரூபாய்க்கு பரவாயில்லையடா.
என்ன
இந்த வாழை ஒன்று வாங்க, 8000 ரூபாய்க்கு சரிப்பட்டதா? நம்ம கேங்ஸ்டர் ஆகணும்.
கத்தி வந்து இப்படி இல்லை.
இந்த காகம் குரூப்பில் வந்துட்டீங்க
அவங்கள கரவாடு போட்டு மாட்டேன்.
நீங்கள். அடிக்கடி நாங்கள் சாப்பிடும் போது பின்னிக்கு உங்களுக்கு திருறீங்க, எச்சம் போடுறீங்க. உங்களை நான் போடுறது அந்த கதை இல்லை. வீட்டு வழியை விட்றீங்களே காக்கா ஆண்டு கதைங்க.
காக்கா காக்கா வேண்டாம், பாவாண்டா கத்துறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்மளுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.